Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனலில் வீடியோ இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நண்பர்களே, லைவ்ல இருக்கீங்களா? போயிட்டீங்களா? Welcome welcome. ஒரு நபர் வருகிறார், யார் என்று தெரியவில்லை. Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனலில் வீடியோ இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Welcome to my channel Ammu Ammu G seven U. வாழ்க வளமுடன். மாலை வணக்கம் நண்பர்களே. இருக்கீங்களா லைவில்? சிறிது நேரம் கட்டாய் விட்டது. இப்பொழுது திரும்ப மறுபடியும் அழைத்து பேசுகிறேன். தவறிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. வாருங்க, நம்ம லைவுக்குள்ளே சேட் பண்ணிட்டே போ. இருக்கீங்களா? போயிட்டீங்களா? Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி. சேனலில் வீடியோ இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ லைவில் இருக்கோம். லைக் பண்ணிவிட்டு சேட் பண்ண வாருங்கள். அனைவருக்கும் மாலை வணக்கம். லைவில் இருந்தால் லைக் தட்டிட்டு என்னோட சேட் பண்ண வாருங்கள். அனைவருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. Welcome welcome, வாருங்கள் நண்பர்களே.
லைக்கை தட்டின நண்பர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், வாழ்க வளமுடன். Welcome, வாருங்கள் வாருங்கள் நண்பர்களே. அது லைவ் பேசிகிட்டு இருக்கும்போது கட் ஆயிடுச்சு, அதனால சிறிது தடங்களுக்கு மன்னிக்கவும். சிறிது தடங்களுக்கு மன்னித்தருள வேண்டும், மன்னித்து கொள்ள வேண்டும். இப்போ லைவ்ல இருக்கும், லைக் பண்ணியிருக்காங்க, யாருன்னு தெரியல அந்த நபர். வாருங்கள் நண்பரே, வாருங்கள். Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனலில் வீடியோ இருக்குது, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ லைவில் இருக்கோம், லைக் பண்ணிவிட்டு சேட் பண்ண வாருங்கள் நண்பர்களே. லைவில் இருக்கீங்களா? லைக்கை தட்டிட்டு என்னோட சேட் பண்ணுங்கள் நண்பர்களே. Welcome welcome, வாருங்கள் நண்பர்களே. மறைந்து மா பார்வையிட வேண்டாம், நேரடியாக என்னோட சேனலில் வந்து சேட் பண்ணிகிட்டே பேசலாம். வாருங்கள் நண்பர்களே. வாழ்க வளமுடன் நண்பர்களே. இருக்கீங்களா நண்பர்களே? Welcome to my channel Ammu Ammu G seven U. Welcome to my channel Ammu Ammu G seven U. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனலில் வீடியோ இருக்குது, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ லைவில் இருப்பேன், லைக் பண்ணிவிட்டு சேட் பண்ணால் வாருங்கள். அனைவருக்கும் மாலை வணக்கம். லைக்கு தட்டின நண்பர்களுக்கு மாலை வணக்கம். நன்றி நண்பர்களே. லைவில் பார்த்து கொண்டிருக்கிறாங்க, கேட்டுக்கிட்டும் இருக்காங்க.
Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனலில் வீடியோ இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தஞ்சை தமிழன் எஸ்கே அவர்கள் பேசுகிறாங்க. வாங்க ஹாய். தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறீங்களா தஞ்சை தமிழன் அவர்கள்? லைக் தட்டுன லைக் போட்டது நீங்கள் தான் நண்பர்களே. வாழ்க வளமுடன். வாங்க நண்பர்களே. ஐயப்பன் போட்டு வந்திருக்கா, புலி போட்டு வந்திருக்கிற மாதிரி. புலி புலி போட்டிருக்காங்க, புலி தான். Welcome to my channel Ammu Ammu G seven U. Like தட்டினது நீங்கள் தான் தஞ்சை தமிழன் அவர்களே. வாழ்க வளமுடன். Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ லைவில் இருக்கும், லைக் பண்ணிவிட்டு சேட் பண்ண பாருங்கள். சிறிது லைக் நீங்கள் போடலையா? அப்போ நீங்கள் லைக்கை தட்டிக்கிங்க. இப்போ நண்பரே லைக்கை தட்டிக்கிங்க நண்பர்களே. சுரேஷ் சூர்யா அவர்கள் பேசுகிறாங்க. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டுக்கு போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து பேசுங்க. பாவம் கஷ்டத்தில் இருக்கிறார் நண்பர் சுரேஷ் சூர்யா. எண்பத்தி ஏழு அவரோட ஐடி நம்பர் எண்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு. சேட் பண்ணி பார்த்துக்கோங்க. யார் அந்த நம்பர் கண்டுபிடிங்க. சுரேஷ் சூர்யா அவர்கள் எண்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு அவரோட ஐடி நம்பரை போய் பாருங்கள். கண்டிப்பாக மறக்காமல் நண்பர்கள் அனைவரும் அவருடைய சேட்டில் போய் பாருங்கள். அவரோட ஐடியில் பாருங்கள், அவர் சேனல் ஓப்பன் பண்ணிக்கிறாரான்னு. Channel Ammu Ammu G.
ஆமா, என்னது தக்காளி போனா ரசம் வைக்க என்ன தக்காளி? ம், சரி, நல்லா இருந்துச்சாம்மா? நல்லா இருந்துச்சுங்களா? சரி, தக்காளி வாங்கிட்டு வாமா.
கதவு சாத்துமா. எப்படி பார்ப்பது? அவரோட ஐடி நம்பர் கொடுத்துருக்காங்க எண்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு சுரேஷ் சூர்யா என்று போட்டிருக்காங்க. அவங்கள ஐடியில் போய் பாருங்க. தஞ்சை தமிழன் அவர்களே, என்னோட பிரதராக இருந்தால் போய் பாருங்கள். அவரோட ஐடியில் அவர் எந்த ஊருன்னு கொஞ்சம் பாருங்கள். விடுங்க, நாங்கள் பார்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் பார்த்துருவோம், யாருன்னு பார்த்துருவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா சேனல்லையும் இப்படி ஒரு நபர்கள் இருக்கிறார்கள். இருக்கட்டும் இருக்கட்டும், அவர்களுக்கு இதே தான் வேலை. இதே வேலையாக தான் தெரிந்து கொள்கிறார். தஞ்சை தமிழன் அவர்களே, லைக்கை தட்டிட்டு நம்ம சேட் பண்ணுவோம் வாங்க. பேசுபவர்களுக்கு வாய் வலிக்க போகிறது, நம்மளாவது பேசிக்கொள்வோம். Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனல் வீடியோ இருக்கு. அது கதை சாத்துப்பா. வாங்க, அடுத்தது கொங்கு தமிழரசன் சார் வந்திருக்கிறாங்க. தெய்வத்தாயே வாழ்க வளமுடன். நற்பவி நமச்சிவாயம் தாயே வாங்க. ஓம் நமச்சிவாயா வந்திருக்கிறாங்க, வாங்க. லைக்கை தட்டிட்டு என்னோட சேட் பண்ணுங்க நண்பர்களே. Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனலில் வீடியோ இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கொங்கு தமிழரசன் அவர்களுக்கு கொங்கு தமிழ் தேசம் நண்பர்கள். கொசு கடிக்குது. கொங்கு தேஸ் கொங்கு தமிழ் தேசம் நண்பர்களே, லைவில் இருக்கீங்களா? லைக் பண்ணிட்டே சேட் பண்ணுங்க. கொங்கு தமிழ் தேசம் வந்திருக்கிறாங்க. அவர் ஒரு லைக்கு தட்டிட்டீங்களா நண்பர்களே? அப்பாவா அண்ணனா எனக்கு தெரியாது. நமச்சிவாய தாயே என்று சொல்லிவிட்டார். மிகவும் நன்றி. வாழ்க வளமுடன் நற்பவி அவர்களே, வாழ்க வளமுடன். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க கொங்கு தமிழன் தமிழ் தேசம் அவர்களே? தஞ்சை தமிழ் அவர்களே, எனக்கு ஒரு லைக்கு தட்டிட்டு பேசுங்க. லைக்கு தட்டாமல் இருந்தால் லைக்கு தட்டிக்கிங்க.
Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனலில் வீடியோ இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நிமிடங்கள் தான் இருப்பேன், போயிடுவேன். ஏன்னா அரை மணி நேரத்தில் அப்ளை தடங்கல் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தடங்கல் இருக்குது. அதனால தான் நெட் இருக்கிற வரைக்கும் போ பார்ப்போன்ட்டு உட்காந்துருக்கேன்.
அதான் வீடியோ போட்டால் போய் போய் முடிய போகிற கண்மாந்திரமாக கிளம்பு போய்.
நண்பரே, லைவில் இருக்கீங்களா? போயிட்டீங்களா? முடித்து கொள்ளலாமா? யாரும் வரல. நாளை லைவில் வருகிறேன். மீண்டும் செல்கிறேன். பாய். அனைவருக்கும் செல்கிறேன். பாய் நண்பர்களே. Okay, bye.
நான் எங்கள் ஊருக்கு.